ஆ.
என்னம்மா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
அத்தை வாங்க அத்தை.
என்னம்மா செய்யற?
இந்த சட்னி வைக்கிறதுக்கு தான் அத்தை ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
என்னது சட்னியா? ஏமா தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குற? நான் வந்து பாத்துக்கிறீ இல்லையா? உங்களுக்கு சேர்த்து தானம்மா சமைச்சிருக்கேன். இந்த இப்ப கூட சட்னி அரைச்சிட்டு இட்லியை ஊத்தி வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
இல்ல அத்தை இருக்கட்டும், இனிமே எங்களுக்கு தேவையானதை நானே பாத்துக்கிறேன்.
நீ எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்க? ஆ? நானும் 2 நாளா பாக்குறேன், வீட்டு பக்கமும் சரியா வர்றதில்ல, உன் பேச்சுவார்த்தையும் சரியில்லை. ஆ? உனக்கு என்னாச்சு இந்த 2 நாளா சொல்லுமா.
இல்ல அத்தை, அன்னைக்கு நீங்க உங்க தங்கச்சிட்ட பேசிட்டு இருக்கும்போது.
என்னக்கா எப்படி இருக்க?
நல்லா இருக்குப்பா.
என்னக்கா சாப்பிட்டியா?
நான் இனிமே தான்ப்பா சாப்பிடணும்.
என்ன இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் சாப்பிடாம இருக்க?
இன்னும் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதை பத்தே முடிச்சு.
ஏன் எல்லா வேலையும் நீயே செய்யறியா? உன் மருமக ஒரு வேலையும் செய்யறது இல்லையா?
அவ குழந்தை பத்து 1.5 மாசம் தான் ஆகுது. அவளுக்கு குழந்தைய பாத்துக்கிறவே நேரம் சரியா போகுது. அதனால எந்த வேலையும் அவ சொல்றது இல்ல, எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன்.
நல்ல குடிய கெடுத்தப்போ. வேலைக்காரிக்கு பிள்ளை மேல சாக்கம், அது மாதிரி உன் மருமக பிள்ளைய சாக்க வச்சுட்டு எந்த வேலையும் செய்யாம உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கா. அது தெரியாம நீ அவளுக்கு விழுந்து விழுந்து பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருக்க. இங்க வா இருக்கா, மருமகளை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்.
போ.
அதை விட்டுட்டு இப்படி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடாத சொல்லிட்டேன்.
அதான் அத்தை, இனிமே என் வேலையை நானே பாத்துக்கலான்ட்டு எல்லா வேலையும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன பிள்ளைமா நீ, அடுத்தவங்க 1000 பேசுவாங்க, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ இப்படி செய்யறது தப்புமா. நான் எதுவும் ஒண்ணு சொன்னா அப்படியே நான் சொல்லணும்னால நேரடியா உங்கள்கிட்ட சொல்லிட்டு போறி. அடுத்தவங்க சொல்லி அதை நான் கேட்டு அதை வந்து உங்ககிட்ட நான் சொல்லணுமா? ஊர்ல உள்ளவங்க 1000 பேசுவாங்க. உளவாய மூடினாலும் ஊர்வாய மூட முடியாது. குறை சொல்றவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம கண்டுக்கிறவே கூடாது. நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏம்மா இங்க வாருமா, எதா இருந்தாலும் என்கிட்ட நேரடியாவே நீ கேட்டுரு. அதை விட்டுட்டு அடுத்தவங்க பேசுறத கேட்டு உன் மனசையும் குழப்பி உன் உடம்பை வரட்டிக்கிட்டு இருக்காத, சரியா? போ, போய் பிள்ளைய பாரு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்துரு.